ஞாயிற்றுக்கிழமை பொழுது இப்படி அதிரி புதிரி தடாகடிய விடியும் என்று அன்பழகனும் அன்னபூரணியும் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை அதுவும் வீட்டில் வேற்றாள்கள் விருந்தாளிகளாய் வந்து தங்கி இருக்கையில் சிறிதும் நாகரிகம் இல்லாமல் இப்படி நடக்கும் என்று இவர்கள் நினைத்து பார்க்கவும் இல்லை இதோ இப்போதுதான் நடந்தது நடந்த சுடு கொஞ்சமும் ஆறாமலே எழுந்து வந்து விட்டார்கள் அதனால் தம்பல்களுக்குள் பேச்சில்லை வாய் மூடி மௌனம் மனதில் ஓலம் நடந்தார்கள் ஒருவர் மீது மட்டுமா குற்றச்சாட்டு இருவர் மீது

அப்படிப்பட்டவள் இப்படி கொட்டுகிறாள் என்றால் வீட்டுக்கு வந்தவளை மாற்று மகள் மருமகளாகவே நினைக்கவில்லை இவர்கள் மகளாகத்தான் நடத்தினார்கள் பிடித்து விட்ட காரணத்தால் வரதட்சணை எதுவும் திருமணம் முடித்ததில் தங்களுக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் இப்படித்தான் இவர்கள் நெஞ்சில் ஓடியது அப்பப்பா இருவருமே தற்போது நடந்து முடிந்த நிகழ்வை மனத்திரையில் கொண்டு வந்தார்கள் காலை சரியாக ஆறு மணி தம்பதிகள் இருவரும் வழக்கம் போல் நடைபெயிற்சிக்காக But I put அன்பழகன் சட்டையை மாட்டிக்கொண்டு அண்ணம் இருக்கும் தங்கள் படுக்கை அறையை நோக்கி அழைத்தார் இதோ வந்துட்டாங்க என்று குறை கொடுத்து கொண்டே அவள் முந்தாங்கியை பின்பக்கம் நன்றாக இழுத்து சொருகி கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தாள் அறுபத்தைந்து வயது அடி உயரம் கொஞ்சம் தாத்தியகமான உடம்பு தற்போது கொஞ்சமாய் முகத்தில் கொஞ்சம் பவுடர் பூசி நெற்றின் நடுவில் வட்டமாக பொட்டு வைத்து அன்னபூரணி எப்போதுமே மகாலட்சுமி தான் போலாமா என்று அன்பழகன் கேட்டு கணவன் மனைவி இருவரும் ஒரு அடி எடுத்து வைத்து

சுவதென்றால் ஏதோ விலங்கும் முக்கியம் அன்பழகன் ஓட சொல்லுமா அமர்ந்தார்கள் ஒன்றும் புரியவில்லை திரு திருவென்று விழித்தாள் மாமா நீங்க சொல்லுங்க மாலினி பார்வையை அன்பழகன் பக்கம் திருப்பினாள் அவருக்கும் விளங்கவில்லை விழித்தார் சொல்லுங்க மாமா நான் இப்ப என்ன வேலையில இருக்க இப்போதுதான் இவர்களுக்கு விளங்குகிறது பள்ளிக்கூடத்தில் ஆசிரியை சொன்னார் என் வீட்டுக்காரர் வேலை வங்கி மேலாளர் நாங்க காலையில கிளம்புறோம் காலையில ஒன்பது மணிக்கு புறப்படுறீங்க மாலையில் எட்டு காலையில் வீட்டுல என் வேலை என்ன காலையில அஞ்சரை மணிக்கு இருந்து வாசல் தெளிச்சு கோலம் போட்டு முடிச்சதும் நமக்கு காஃபி அடுத்து உங்களுக்கு நமக்கு சமையல் கிளம்பல்னு வேலை சரியா இருக்கும் அப்போ அத்தைக்கு என்ன வேலை காலையில் என்னோட நடைப்பயிற்சிக்கு போய் வந்து உன் சமையலுக்கு உதவ காய்கறி கொடுப்பாள் அப்போ உங்க வேலை என்ன நடப்பு முடிச்சு வந்ததும் தினசரி படிப்பேன் மாத மின்சார தொலைபேசி தண்ணீர் கட்டணங்கள் கட்டுவேன் ஏதாவது பொருட்கள் தட்டுப்பாடு என்றால் கடைகளுக்கு போவேன் காய்கறி வாங்க வருவேன் அத்த உனக்கு உதவிய நேரம் போக நீ காலையில் அவசரத்துக்கு விட்டுட்டு போன எச்சல் பாத்திரங்களை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை தொலைக்காட்சி பெட்டியில் தொடர் பார்ப்பாள் உங்க ரெண்டு பேருக்கும் இந்த வேலை பத்தாது மாலினியின் குரல் கொஞ்சம் கூட பிசு இல்லாமல் கராராக வந்தது என்னமா சொல்ற இதுவரை பொறுமையை பதில் சொன்ன அன்பழகன் துணுக்குற்றார் ஆமா நீங்க ரெண்டு பேரும் செய்யற வேலை பத்தாது சொன்னேன் புரியல அன்னபூர்ணி அவளை குழப்பமாய் பார்த்தாள் இனி நாங்க சலவை இயந்திரத்தில் போட்டு போன துணிமணிகளை எடுத்து காய வைக்கணும் மாலையில் எடுத்து மடிச்சு வைக்கணும் இதெல்லாம் முதலாய் ஆமா மாலை இப்போ முடியல எனக்கு பள்ளியில் வேலை பழு அதிகமா இருக்கு அடுத்து மாலை வந்ததும் இந்த வேலையெல்லாம் மழையா இருக்கு செய்து என்னால் இயந்திரமாக சொல்ல முடியவில்லை சரிமா உனக்கு கஷ்டமா இனி நான் செய்யறேன் அன்னபூர்ணி தலையாட்டினாள் அன்பழகனுக்கும் அது திருப்தியாக இருந்தது

இருக்கு சரிமா இனி கொடுத்து கையோடு வாங்கி வர்றது என் பொறுப்பு மாமா இனிமேல் இதெல்லாம் நீங்க தான் செய்யணும் சரி அத்த வேலைக்கு போய் வந்து இட்லி தோசைக்கு நான் தான் மாவு அரைக்கிறேன் இனி அந்த வேலையும் நீங்க அன்னபூர்ணி அடுத்த நொடி பாரம் பொறுக்க மாட்டாத ஏதோ தோன்ற சரிமா எதுக்கு திடீர்னு இந்த தடாலடி கேட்டார் தடாலடியா மாமா புருஷம் போண்டாட்டி ரெண்டு பேரும் வங்கி பள்ளிக்கூடம் வேலைக்கு போய் உழைச்சு களைச்சு ஓடா தேஞ்சு வரோம் இதெல்லாம் உணர்ந்து நீங்களா செய்வீங்கன்னு எதிர்பார்த்தோம் செய்யல எத்தனை நாளைக்குத்தான் தான் நாங்க சுமைகளை தூக்கி வச்சுக்கிட்டே தெரியறது அதான் இறக்கி வைக்கிறோம் நீங்க வீட்டுல ஒண்ணு ரெண்டு ரெண்டு வேலை செய்துட்டு சொகுசாய் உட்கார்ந்து சரியா நாங்களும் இந்த வேலையெல்லாம் பாத்துட்டு தான் வந்திருக்கோம் நானும் அலுவலகத்துக்கு போய் இவளும் பள்ளிக்கூடத்துக்கு போய் ஓய்வு இந்த சம்பாத்தியம் எங்களுக்கு ஓய்வூதியம் நீங்க உட்கார்ந்து தானே சம்பாதிக்கிறீங்க எங்களை போல் ஒளி உழைச்சு இல்லையே எதற்கு என்ன பேச்சு என்று புரியாமலே தொடர்ந்தார் அதுக்கு நாங்க சொல்ற வேலைய செய்யணும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்துட்டு தானே இருக்கோம் பத்தாது இன்னும் எங்ககிட்ட இருந்து புடிங்கி செய்யணும் நான் சமைக்கணும் மாமாலினி என்றால் அண்ணா போறனே ஏன் சமைச்சு எங்களை அனுப்பலாமே நாங்க காலையில எல்லா வேலையும் செய்து இது அறக்க பறக்க ஓடாம ஆசுவாசமா கிளம்ப அது உதவியா இருக்கும் என்றார் இதுவும் மண்ணப்பூரணிக்கு ஏற்பாய் தெரிந்தது ரொம்ப சரி மாலினி இனி தினம் நானே சமைக்கிறேன் விடுமுறை நாள் தான் நீ சமைக்கலாம் என்றாள் மனைவி முழு நேர சமையல்காரி ஆகி விடுவாள் என்கிற பயம் வந்தது அன்பழகனுக்கு இது சரி வராத மழனி அவளுக்கு உடல் ஒத்துழைக்காது வயசாயிடுச்சு என்றார் இது மாழனிக்குள் கொஞ்சம் சூட்டை கிளப்பியது அது என்ன அத்த செய்யறன்னு சொல்றாங்க நீங்க மறுக்கிறீங்க சீரினாள் இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க இதோ பார் மாலினி இன்னைக்கு நீயும் புருஷனும் செய்யும் இந்த மொத்த வேலைகளையும் நாங்களும் ஒரு காலத்தில் செய்தோம் ஏன் இதை விட தாண்டி செய்தோம் நான் விவசாய குடும்பம் என் அம்மா அப்பா விவசாயிகள் காலை எழுந்ததும் என் அப்பா தோட்டம் துறவு வயல்வெளி கழனின்னு வெளியில கிளம்பிடுவார் என் அம்மா ஆடு மாடு கோழின்னு பராமரிக்க கிளம்பிடுவாங்க இவளுக்கு கைவேலையை புடிங்க கூட செய்ய ஆள் கிடையாது ரெண்டு பிள்ளைங்க நானும் இவளவு உங்களை போல் வேலைக்காரங்க யார் உதவி ஒத்தாசி இல்லாமல எங்க நாலு பேருக்கும் சமைச்சு எடுத்துக்கிட்டு என் அம்மா அப்பாவுக்கும் சமைச்சு வச்சுட்டு எல்லாரும் ஒரு ஸ்கூட்டர்ல கிளம்பணும் மாலை வந்து வந்து பார்த்தா போட்ட வீடு போட்டபடி கிடக்கும் காஃபி போடுறதுல இருந்து எல்லா வேலையும் முடிச்சு அத்த படுக்க வரும்போது தினம் மணி பதினொன்னு தாண்டும் அன்னைக்கு அப்படி உழைச்சவள இன்னைக்கு இன்னும் உழைக்க சொல்றது எந்த விதத்தில் நியாயம் அன்னைக்கு இவள் உழைச்ச உழைப்புல பாதி நீ செய்யல புரிஞ்சுக்கோ அன்பழகன் படபடவென புரிந்தார் மாலினி அசரவில்லை அன்னைக்கு உழைச்சா இன்னைக்கு கால நீட்டி சாப்பிடணும்னு சட்டமா அதெல்லாம் முடியாது எங்க சூழ்நிலை இன்னைக்கு நீங்க எங்களுக்கு ரொம்ப உதவி ஒத்தாசையா தான் ஆகணும் சொன்னால் என்ன மாலினி பேச்சு ஒரு மாதிரியா இருக்கு எங்களுக்கு நீ உத்தரவு போடுற என்றால் பொருணி ஏன் நான் இந்த வீட்டுல உத்தரவு போட அந்த தகுதி இல்லையா அமைதியா இருக்கும் இங்கிற்காக இப்படி அதிகப்படியா பேசக்கூடாது அன்பழகனுக்கும் சூடேறியது இது என்ன அதிகப்படியான பேச்சா சத்தியமா இல்ல மாலினி இப்படி ஏட்டிக்கு போட்டு பேசியது கிடையாது பதிலுக்கு பதில் சொன்னதும் இல்லை இப்போது இப்படி நடக்கிறாள் என்றால் அன்பழகனுக்கு ஓரளவுக்கு விஷயம் விளங்கியது இதோ பார் மாலினி உனக்கு தனி கொடுத்தனும் போக விருப்பம் என்றால் தாராளமாய் நீ சந்தோஷமாய் போகலாம் இப்படி எங்க சண்டை போட்டுட்டு போகணும்னு அவசியம் இல்ல போட்டு உடைத்தார் இதுதான் ஆபத்தாயிற்று மாலினிக்குள் அதிக கோபத்தை உண்டா இப்போ நான் உங்ககிட்ட தனி குடுத்தனும் போறேன்னு சொன்னேனா இப்போ என்ன கேட்டேன் என்கிறதுக்காக நீங்க எப்படி சொல்றீங்க எனக்கோ என் புருஷனுக்கோ இந்த நிமிஷம் வரை இந்த ஆசை கிடையாது நாங்க தடி குடுத்தனமும் போக மாட்டோம் உறக்க கத்தினால் அப்போ நாங்க கிளம்புறோம் அன்பழகனும் எதிரிக்கு எதிரி இணையானார் ஏன் நீங்க கிளம்பி புருஷன் பண்ணாட்டி எங்க ரெண்டு பேருக்குள்ள பிறவை ஏற்படுத்தவா அதெல்லாம் கூடாது நீங்க இங்கதான் இருக்கணும் சொல்ற வேலையை செய்யுங்க முடியலன்னா முடியாதுன்னு சொல்லுங்க அதுக்கு நாங்க மாற்று ஏற்பாடு செய்து எங்க சுமைய குறைச்சுக்கிறோம் இதுதான் முடிவு யோசிச்சு சொல்லுங்க விரைப்பா

அப்படித்தான் என்றார் அழுத்தம் திருத்தமாக இவ்வளவு நடக்குது பொண்டாட்டி பேசுறா நம்ம இருக்க வந்து எட்டி பாக்கல ஏன்னு ஒரு வார்த்தை கேட்கல பாத்தீங்களா மனதில் இருந்த ஆதங்கத்தை கொட்டினாள் அவனுக்கும் ஆசை ஏவி விட்டு அமைதியா இருக்கா நமக்கு தெரிஞ்சு நாம என்னங்க இவங்களுக்கு குறை வச்சோம் அன்னபூரணி குரல் கமறியது அதான் சொன்னாலே நமக்குள் பிளவு வேண்டாங்க அவள் சொல்றபடி செய்வோம் பெற்ற மனம் கரைந்தது கூடாது அண்ணா எதையும் கேட்கிற முறை இருக்கு அன்பு அரவணைப்பு அமைதி அனுசரண நியாய கேட்கணும் அப்போதான் எதிரிக்க முடியலனாலும் ஏதோ முடிஞ்ச அளவு செய்ய தோணும் இவள் அதிகாரமாய் சொல்றா இவ இப்படி செய்தால் நம்மை வேலைக்காரர்களாக்கி இன்னும் அதிகாரம் பண்ணுவா நம்ம எதிர்காலம் சாகுற வரை இவர்களுக்கு புழுக்க வேலை செய்தே சாகணும் கணவன் சொன்னது மன்னப்பூர்ணிக்கு சரியாய் பட்டது இதுக்கு என்னதாங்க தீர்வு யோசனையாய் அவரை பார்த்தா அதான் எனக்கும் தெரியல யோசனை தலை கவிழ்ந்தார் என்னவோ போங்க உங்க அண்ணா அண்ணி பையனோட சண்டை போட்டு கோச்சட்டி வந்து தங்கி இருக்கிற இந்த நேரத்துல இவ இப்படி சண்டை போட்டது வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு அவர்களுக்கும் வருத்தம் என்று வருத்தப்பட்டார் அதுதான் அண்ணோ எனக்கும் வருத்தம் குறை இருந்தால் அவங்க இல்லாத சமயம் இல்ல அவங்க வீட்டை விட்டு போன பிறகு மாலினி நம்ம கிட்ட பேசி இல்ல சண்டை போட்டு அதை தீர்த்து இருக்கலாம் இவள் இப்போ திடுக்குன்னு அவங்க இருக்கும்போது சண்டை போட்டு நம்ம மான மரியாதையும் கெடுத்துட்டாள் இனி அவங்க முகத்துல நான் எப்படி முழிப்பேன் தம்பி தாங்கவான்னு நம்பி வந்தவங்க இப்போ இங்க எப்படி தங்கறதுன்னு நினைச்சு கிளம்புவாங்க நான் அவங்களை எப்படி தடுப்பேன் அன்பழகன் விசனப்பட்டதும் இல்லாமல் குரல் உடைந்தார் ஆமாங்க படிச்சும் வாழ்நிக்கு புத்தி இல்ல முட்டாள் என்றாள் அன்னபூர்ணி என்ன மூங்க எங்க நேர்மை நீதி நியாயம் அநியாயம் இருக்கு தெரியல என்று சொன்ன அன்னபூர்ணிக்கும் மனசு கஷ்டமாக இருந்தது அடுத்து இருவரும் பேசாமல் நடந்தார்கள் அன்பழகன் சட்டை கையில் இருந்த கைபேசி ஒழித்தது எடுத்து காதல் வைத்து ஹலோ என்றார் அன்பு நான் அண்ணன் பேசுறேன்டா சொல்லுனா நானும் எங்க வீட்டுக்கு கிளம்பி போறோம் என்ன சொல்ற என்ன விஷயம் முடிவு நாங்க இருக்கும் உன் மருமக உங்க ரெண்டு பேரையும் தாக்கு தாக்குன்னு தாக்கி ஓட்டுறா இந்த தாக்குதல் நாளைக்கு எங்களுக்கும் வரக்கூடாது என்கிற தான் இந்த நடவடிக்கை அன்பு இந்த தாக்குதல் என் மகன் மருமகளிடமிருந்து வந்தாலாவது எங்கள் மனசு தாங்கும் ஆறும் உன் மகள் மருமகளிடம் வந்து வந்தால் தாங்கவும் தாங்காது ஆறவும் ஆறாது அதான் கிளம்புறோம் புரியுதா அது சரி அதுக்காக நாங்க வராம இப்படி அறக்க பறக்க கிளம்பணுமா நீங்க ரெண்டு பேரும் வந்து சொல்லி கிளம்பலாம் ஆனா நீயும் ஆனமோ எங்களை விடமாட்டீங்க உங்கள மாரி எங்கனால் கிளம்ப முடியாது அதான் நீங்க ரெண்டு பேரும் வீடு திரும்புறதுக்குள்ள நாங்க உங்க வீட்டை விட்டு வெளியேறிட்டோம் வருத்தப்படாது முடித்தார் கைபேசியை அனைத்த அன்பழகன் முகமும் மனமும் கனத்தது என்னங்க என்ன விஷயம் அவளிடம் சொன்னார் கொதித்தது விடக்கூடாது இதுக்காகவாவது அவள் அகம்பாவம் அதிகாரத்தை முளையிலேயே கிளணும் உடைக்கணும் சொல்லி வேகமா எட்டி நடைய போட்டார் அன்பழகன் இவர்கள் வீட்டு வாசல் ஏறும் போது உள்ளே அருணும் மாலினியும் ஒன்றாக சோபாவில் அமர்ந்திருந்தார்கள் நுழைந்த அடுத்த வினாடியே அவர்கள் அவசரமாய் ஓடி வந்து அப்பா அம்மா மாமா அத்தை என்று வழியை மறித்து திடும் என்று நெடுசான் கிடையாக இவர்கள் காலை விழுந்தார்கள் எங்களை மன்னிச்சிடுங்க சொன்னார்கள் தம்பதிகள் இதை எதிர்பார்க்கவே இல்லை அடுத்த ஊரடி எடுத்து வைக்க முடியாமல் திகைப்பு அப்படியே நின்றார்கள் கோபம் தீரவில்லை எப்படி தீரும் இருக்கமா இருந்தார்கள் மன்னிச்சேன்னு சொன்னா தான் எழுந்திருப்போம் இருவர் குரல்களும் ஒன்றாக ஒழித்தது தப்பாலாம் செய்து ஒண்ட வந்த உங்களை விரட்டியதும் இல்லாமல் இப்படி அடம் அடாவடியா மன்னிப்பு கேட்டால் இப்படி அன்பழகன் இழகவில்லை அப்பா சொல்லுங்க அருண் சொல்லுங்க பிள்ளைங்க ரொம்ப நேரமா

இது புரியாமல் நமக்கு தாங்க ஆள் இருக்கு தங்க முதியோர் இல்லம் இருக்குன்னு கிளம்பினால் எல்லாம் குழஞ்சு குப்பிச்சவராகும் பாச நேசம் இல்லாமல் எல்லாரும் தனித்தனி தீவாய் மாறி போவாங்க ஏற்கனவே உலகம் அப்படித்தான் ஆகிட்டு இருக்கு இது மேலும் அப்படி ஆக கூடாது குறிப்பா நம்ம உறவு குடும்பம் எல்லாம் அப்படி ஆகக்கூடாதுன்னு தான் நாங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு உங்க ரெண்டு பேர்கிட்டையும் சண்டை போட்டோம் மாலினி அதை திறமையாய் செய்தாள் அருண் இயலாமலேயே சொன்னான் ஆமா மாமா மாலினியும் அப்படியே தொடர்ந்தாள் நாங்க எதிர்பார்த்தபடி பெரிய மாமா மாமி கிளம்பிட்டாங்க அடுத்த மருமகளிடம் பேச்சு வாங்குவதை விட நம்ம மகன் நாம பேச்சு வாங்குறது நல்லதுங்க மாமா கிட்ட சொல்லியே கிட்ட நீங்க வந்து சொல்லி போகலாம்னு நாங்க சொன்னதுக்கு அது சரி வராது போன் பண்ணி சொல்லிக்கிறோம்னு சொன்னாங்க போகும்போது தயவு செய்து எங்க நிலைமைக்கு உங்க மாமனார் மாமியார் ஆளாகிட கூடாது சண்டை போட்டு துரத்திடாதுங்கன்னு எங்களுக்கு அறிவுரை வேற மாமா தான் இந்த நாடகம் அதுவும் நாங்க நினைச்சபடி நல்ல விதமா முடிஞ்சு போச்சு இது தப்புனாலும் இனிமே நாங்க தப்பு செய்தாலும் நீங்க எங்க விட்டு எங்கும் போக கூடாது நாம சாகுறவரை கூட்டு குடும்பமா சந்தோஷமா இருக்கணும் இதுதான் எங்கள் ஆசை எல்லாம் மறந்து எங்களை மன்னியங்கள் மாமா சொல்லுங்க அத்தையின் என்று மொத்தத்தையும் எந்திரிக்காமலே சொன்னாள் ஆமாம் அருளும் அவ்வாறு இருந்து ஆமோதித்தார் எப்பேற்பட்ட பிள்ளைகள் அன்பழகன் அன்னபூர்ணிக்கு உச்சி குளிர்ந்தது அவர்களை அப்படியே வாரி எடுத்து அள்ளி மன்னிச்சுட்டோம் சொல்லி தந்தை மகனை உச்சி முகர்ந்தார் மாமியார் மருமகளை உச்சி முகர்ந்தாள் இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு அதையும் பாருங்க நல்லா இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி